Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ள இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை மாற்றுத் தொகையாக வேற ஒரு புதிய அப்டேட் கொடுக்க போகிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. அதனால் மக்களுக்கு ஒரு நற்செய்தியை வழங்க வேண்டும் என்று திமுக அரசு தயாராகி வருது. பிப்ரவரியில் சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரில் மகளிர் உரிமை தொகை பற்றி முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி மகளிர் உரிமை தொகையை ரூபாய் 1000க்கு பதிலாக 1500ஆக வழங்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது 1.7 கோடி பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. ஸ்பெயின் சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை திரும்பியதும் இது பற்றி அறிவிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது போல் தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மளோட மகளிர் சுய உதவிக்குழு சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதுக்கும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லேயும் நீங்கள் சேர்ந்து அதுக்கான விடையை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.